என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுத்துவிட வேண்டும். என் பிள்ளைக்கு இன்று அது கிடைத்தே தீர வேண்டும் என்று உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்படி என்ன பேரதிர்ஷ்டம் இந்த நாளில் உனக்கு இருக்கின்றது? நாக சதுர்த்தி நாள் என்பது என் பிள்ளைக்கு ஏற்கனவே நன்கு அறிந்த விஷயம். இருந்தாலும் இன்றைய நாளில் என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்ட தேவதையினுடைய எண்கள் வந்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கப் போகின்றது. என் தங்கமே, அந்த எண்தான் எட்டு எட்டு எட்டு. இந்த மூன்று எட்டையும் தொடர்ச்சியாக இன்று நீ எங்கு கண்டாலும் உனக்கு நீ உணர வேண்டிய விஷயம் இரண்டு இருக்கின்றது. அதை என்னவென்று உன் கருப்பன் உனக்கு சொல்வதற்காகத்தான் இன்று வந்திருக்கின்றேன். அது இந்த நாளில் இத்தனை சிறப்பு பெற்றதற்கு காரணம் இன்றைய தேதியானது ஆகஸ்ட் மாதத்தினுடைய எட்டாம் தேதி. அதாவது எட்டாம் தேதி எட்டாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய கூடுதல் எட்டு. அதாவது இரண்டு கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் இரண்டு கூட்டல் நான்கு என்று இவற்றை நீ வரிசையாக கூட்டி பார்க்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கின்ற எண்ணானது எட்டு. அதனால் இந்த நாள் இந்த அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் நிறுத்தக்கூடிய நாள் என்பதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். அப்பன் சாதாரணமாக இது போன்ற செய்தியெல்லாம் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேனா? இன்று தருகிறேன் என்றால் இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் உனக்கு தொடர்ந்து வரும் பொழுதெல்லாம் இந்த அப்பனை நாடி வந்த உனக்கு வாழ்க்கையில் விடிவு காலம் எப்பொழுது என்று காண்பிக்க வேண்டியது கடமையல்லவா? அந்த கடமையைத்தான் உன் அப்பன் நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த எண்ணை கண்டதற்கே இன்று உனக்கு வெற்றி உறுதி. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதிலும் என் பிள்ளை தொட்டிருக்கின்றாய். இந்த எண்ணை தொட்டு நீ உள்ளே வந்திருக்கின்றாய். நிச்சயமாக உனக்கு அதிர்ஷ்டத்தை அப்பன் நடத்தி தீருவேன். உன் கண் முன்னால் இன்று நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில உண்மைகளை உன் முன்னால் நான் நிறுத்துவேன். சரி, இந்த எண்ணை கண்டதனால் இந்த அதிர்ஷ்ட எண் உனக்கு என்ன சொல்கின்றது? அதாவது பொதுவாக தேவதை எண்கள் என்று நிறைய எண்கள் இருக்கின்றது. ஒன்று ஒன்று ஒன்று, இரண்டு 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 என்று பல எண்களை இது போன்று மூன்றாக தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது அவை சில விஷயங்களை உனக்கு உணர்த்தும். இன்று நீ வெளியில் சென்று கொண்டிருக்கிறாய் என்றால் எதேச்சையாக உன் முன்னால் அந்த எண்கள் தெரிய வருகிறது. வேண்டும் என்றே நீ பார்க்காமல் சட்டென்று எதேச்சையாக உன் கண் முன்னால் அவை தெரிகிறது என்றால் நிச்சயமாக அந்த எண்கள் உணர்த்துகின்ற விஷயம் என்னவோ அது அன்று உனக்கு நடக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி.
இந்த விதிப்படி உனக்கு இன்று இது நடக்க வேண்டும் என்பது உறுதியாகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் இன்று இந்த எண் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மிகுந்த மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது. என் தங்கமே, இன்று நீ உன்னுடைய பூஜை அறையில் பூஜைகளை செய்யும் பொழுது ஒரு பிரிஞ்சி இலையை எடுத்து அந்த இலையின் மேல் எட்டு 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 என்ற எண்ணை எழுதி நீ பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டில் வைத்துவிட்டு தீபம் ஏற்றி வழிபடு. நிச்சயமாக தெய்வங்கள், அதாவது ஆன்மீக சக்தியானது உனக்குள் வருகிறது என்று அர்த்தம். நீ தெய்வத்தை மிகவும் அதிகமாக நெருங்கி இருக்கின்றாய். தெய்வத்திற்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பானது ஒருபோதும் பிரிக்க முடியாத பிணைப்பாக இருக்கப் போகின்றது என்று அர்த்தம். அது மட்டுமா என் தங்கமே, தெய்வத்தை இத்தனை காலம் வணங்கினோம், தெய்வம் நமக்கு என்ன செய்தது என்று யோசிக்காமல் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நான் எத்தனை ஜென்மமானாலும் தெய்வமே கதி என்று இருப்பேன், எனக்கு எதுவுமே தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, தெய்வம் ஒன்றுதான் எனக்கு கதி என்று நினைக்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக இன்று இந்த எண்ணை கண்டு விடுவார்கள். தெய்வத்திடம் எதையும் எதிர்பார்க்காமல் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான அன்பை கொண்டு தெய்வத்தை நாடுகின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இன்று இந்த எண் கண்ணில் பட்டுவிடும் என்பதுதான் உண்மை. உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லது என்னவென்பதனை தெய்வம் இனி உனக்கு உன் கண் முன்னால் உணர்த்தும். அது மட்டுமல்ல, செல்வம் நீ தேடிச் சேர்க்கின்ற செல்வம் எல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றது. அதாவது வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ரீதியாக என் பிள்ளை முன்னேறி கொண்டிருக்கின்றாய். நீ சரியாகத்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது என்பதை உணர்த்துவதுதான் இந்த எண். அப்பா, இந்த எண்ணை நான் எங்கு காண்பது? எங்கு காண்பது? அப்பன் காண்பித்திருக்கின்றேன். இதைவிட உனக்கு வேறென்ன வேண்டும்? இந்த எண்ணை எங்காவது இன்று கண்டுவிட்டால் அதிர்ஷ்டம் என்று சொல்கின்றேன். நானே உனக்கு அதனால்தான் அதை காண்பித்திருக்கின்றேன். இதை பார்த்தாலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான் என் பிள்ளையே. எதுவும் இந்த நாளில் இந்த எண்ணை காணும் பொழுது அதற்கு பலன் இன்னமும் கூடுதல். அப்படியானால் தெய்வம் உன்னோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கின்றது. நீ எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்தை விட்டு ஒரு நொடி கூட இது நாள் வரையிலும் பிரியவில்லை. உனக்கு ஒருவேளை எப்பொழுதாவது தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்கின்ற சந்தேகம் வந்தால் கூட இப்பொழுது அந்த சந்தேகத்தை நீ தீர்த்து விட வேண்டும். ஏனென்றால் ஆன்மீகத்தில் உனக்கிருக்கின்ற ஈடுபாடு அத்தனை பெரியதாக இருக்கின்றது. உனக்கு ஒரு பொழுதும் தெய்வத்தின் மீது சந்தேகம் என்ற ஒன்று வந்துவிடக்கூடாது. தெய்வம் உன்னை எந்த அளவிற்கு நேசிக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இதுபோல. இந்த எண்ணை நீ வேறு எங்கும் கண்டாலும் சரி, நிச்சயமாக என் பிள்ளை வெற்றியின் பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த பிரிஞ்சு இலையில் எழுதியதை பூஜை அறையில் வைத்திருக்கின்றாய் அல்லவா?
அது உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும். கடைசியில் இந்த இலையை நீ தண்ணீரில் ஓட விட்டு விடு. இல்லை என்றால் கால்படாத இடத்தில் மறுநாள் இந்த இலையை போட்டுவிடு. நிச்சயமாக என் குழந்தைக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைத்துவிடும். தெய்வத்தினை உண்மையான மனநிலையோடு வணங்குகின்றவர்கள் இங்கு மிகவும் குறைவு தெரியுமா? நீ நினைக்கலாம் எல்லோரும் தெய்வத்தை கையெடுத்து வணங்குகிறார்கள் என்று. இதில் எத்தனை பேர் தன்னுடைய காரியம் நிறைவேற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக மட்டும் தெய்வத்தை வணங்குகிறார்கள். இதில் எத்தனை பேர் தெய்வம் இது என்னுடைய தாய், இது என்னுடைய தந்தை என்று சொல்லி அவர்களை காண வருகின்றார்கள் என்று உனக்கு தெரியுமா? நிச்சயமாக உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த கருப்பன் எனக்கு தெரியும், உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்றவர்கள் எத்தனை பேர், அவர்களினுடைய காரியத்திற்காக மட்டும் என்னை தேடி வருகின்றவர்கள் எத்தனை பேர் என்று. என் தங்கமே, அதற்காக அவர்களை குற்றம் குறையெல்லாம் சொல்லவில்லை. உண்மையில் தெய்வத்தின் மீது ஒரு ஆத்மார்த்தமான அன்பு இருந்தால்தான் அவர்களுடைய எண்ணங்களும் நிறைவேறும். இப்பொழுது காரணத்திற்காக யாரையும் பயன்படுத்தக்கூடாது என்று அவர்கள் வருந்துகின்றார்கள் அல்லவா? அவர்களை யாராவது இது போன்று செய்தால் அவர்களுக்கு எத்தனை வேதனை அளிக்கின்றது. அதுபோலத்தானே உன் அப்பன் எனக்கும் இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று இந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அத்தனை தகுதிகளும் உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ செல்வ செழிப்பாக வருவாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி உனக்கு சந்தேகம் வேண்டாம். நம் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்கின்ற பயம் வேண்டாம். எந்த சூழ்நிலையில் நீ இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த கருப்பன் இப்பொழுது வந்து விட்டேன். நான் உன் அருகில் நின்று கொண்டுதான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உன்னால் என்னை உணர முடிகின்றதா? இந்த அப்பனை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? என் கண்களை உற்று நோக்கிப்பார். நிச்சயமாக அப்பன் உன்னோடு நிற்பதை உன்னால் உணர முடியும். இந்த கண்களை பார்த்துவிட்டு சட்டென்று திரும்பிப்பார். உனக்கே மனதிற்குள் சில அரிச்சல்கள் ஏற்படும். அதாவது சில உணர்வுகள் உனக்குள் தோன்றும். நிச்சயமாக நம் அப்பனை உணர்ந்து விட்டோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, தெய்வத்தை உணர்வது என்பது என்ன அத்தனை சாதாரணமான விஷயமா? உண்மையான சில விஷயங்களை இப்பொழுது சொல்கின்றேன். இந்த கருப்பன் கண்களை கண்டுவிட்டு உன் அருகில் உன்னுடைய தந்தையோ அல்லது உன்னுடைய கணவரோ அல்லது உன்னுடைய மனைவியின் தகப்பனோ யாரேனும் அருகில் இருப்பார்கள் என்றால் சட்டென்று அவர்களின் கண்களை பார். உன்னால் சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். ஏன் தெரியுமா? அப்பன் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உனக்கு நல்லது செய்யக்கூடிய ஒருவராக நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன்.
அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் காரணமில்லாமல் உன்னிடத்தில் பேசவில்லை. அதிகமான தெய்வ நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு அதிர்ஷ்டம் இன்று நிச்சயமாக உண்டு. தெய்வம் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எப்பொழுதும் இதே நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. கருப்பன் உன்னை தேடி வந்து பேரதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் உன் கண் முன்னே நடத்தி காட்டுவேன். இன்று நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.